நம்ம பரோட்டா கடைக்கு போனாலே பரோட்டா ஆர்டர் பண்ணுறோமோ இல்லையோ, கண்டிப்பாக கொத்து பரோட்டா ஆர்டர் பண்ணுவோம். ஸோ அந்த கொத்து பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஸோ நான் வீட்டில் எப்போ பரோட்டா செஞ்சாலும் ஒரு 3 பரோட்டா போல் பொற போட்டு உள்ளே ஃப்ரிட்ஜில் போட்டுருவேங்க. ஸோ நெக்ஸ்ட் டே எடுத்து ஃப்ரெஷ்ஷாக தட்டி இந்த மாதிரி டவாவில் போட்டு எடுத்துருவேன். ஸோ அந்த மாதிரி போடும்போது ஒரே ஒரு பரோட்டா மட்டும் லெஃப்ட் ஓவர் இருந்துச்சு. சரி, ரொம்ப நாளாக கொத்து பரோட்டா ட்ரை பண்ணணும்னு ஆசை. சரி, இன்றைக்கி ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு தாங்க ட்ரை பண்ணேன். ஃபர்ஸ்ட் வந்து பரோட்டாவை எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிச்சு போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே பரோட்டாவை பிச்சு இந்த மாதிரி ரெடியாக வச்சுக்கணுங்க. இப்போ ஒரு இரும்பு கடாய் எடுத்து ஒரு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு, ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு, ஒரு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியும் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி கொஞ்சமாக கறி லீவ்ஸ் ஆட் பண்ணி இந்த மாதிரி வணக்கிக்கோங்க. கூடவே மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக பிஞ்ச் ஆஃப் கரம் மசாலா ஆட் பண்ணால் போதுமாக இருக்கும். அதுக்கப்புறம் கறி மசாலா பொடி நம்ம வீட்டில் செஞ்சது இருந்தால் அதுவும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். இதுக்கு மேலே நம்ம பிச்சு போட்ட பரோட்டாவை ஆட் பண்ணிவிட்டு கூடவே ஒரே ஒரு முட்டை, அதாவது ஒரு பரோட்டாக்கு ஒரு முட்டை போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரு முட்டையை உடச்சி இந்த மாதிரி ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இன்கேஸ் நீங்கள் 2 பரோட்டாவில் செய்கிறீங்க அப்படின்னா 2 முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ முட்டை இந்த மாதிரி நல்லா ஒரு 50% குக் ஆனதுக்கப்புறமா 2 கரண்டி குழம்பு ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் குழம்பு ஆட் பண்ணி கை விடாமல் நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. இந்த முட்டை எல்லாம் அந்த பரோட்டாவோட சேர்ந்து அந்த குழம்பும் கொஞ்சம் கூட தெரியாமல் நல்லா ட்ரையாக இந்த மாதிரி ஃப்ரை பண்ணணும். ஸோ இந்த ஸ்டேஜில் கொரியாண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணிவிட்டு சுட சுட சர்வ் பண்ணுங்கள். சர்வ் பண்ணும்போது மறக்காமல் கொஞ்சமாக பெப்பரை வந்து மேலே தூவி கொடுங்க. அப்போ தான் நம்ம கடையில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.